மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் வந்து யூடியூப்லேயும் சரி நிறைய பேர் வெங்காயம் கேட்டிருந்தீங்க. வெங்காயம் பச்சை வெங்காயம் தான் அறுத்து போட்டிருக்கேன். காஞ்சிட்டு இருக்கு. 2 நாள் ஆயிடுச்சு அறுத்து போட்டு. வெங்காயத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பயன்படலைன்னா கண்டிப்பாக வேற ஒருத்தவங்களுக்கு பயன்படு. வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நாங்களும் முன்னுக்கு வரோம். உங்களுக்கு வெங்காயத்தை பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா கேளுங்க. நான் விலை வந்து 50 ரூபா சொல்கிறேன். வாங்க பார்த்து பேசிக்கலாம். ஓகேவா? நான் வெங்காயத்தை காமிக்கிறேன். அங்கே வெங்காயம் பச்சை வெங்காயம் தான். இந்த பொருங்க அள்ளி கூட காமிக்கிறேன் கையில். அங்கே நிழலில் ஒன்றும் தெரியாது, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால. இதுதான் வெங்காயம், பார்த்துக்கோங்க. அங்கே இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கண்டிப்பாக கொடுத்துடலாம். என்ன தேவைப்பட்டால் சொல்லுங்கள்.